டியூப் தமிழ் வணக்கம். யாழில் தாயார் ஒருவர் போலீசாருக்கு விடுத்துள்ள கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் போதைக்கு அடிமையான தனது மகனை திருத்தி தருமாறு போலீசாரிடம் தாயார் ஒருவர் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் தாயாருடைய மகனை கைது செய்து போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்தி அவரை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமானது யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள தாயார் ஒருவரே இவ்வாறான செயற்பாடை மானிப்பாய் போலீசாரிடம் வந்து கோரிக்கை ஒன்றை விடுத்து தன்னுடைய மகனை இவ்வாறு போதைப் பொருளிலிருந்து மீட்டு தருமாறு ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் மானிப்பாய் போலீசார் உடனடியாக விரைந்து சென்று அந்த மகனை கைது செய்து அவரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு நீதிமன்றத்தின் கட்டளைக்கு அமைய செயற்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறான ஒரு செயற்பாடு உண்மையிலே எப்பொழுதும் பெற்றவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நல்லாக இருக்க வேண்டும் என்றுதான் யோசிப்பார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த தாயார் செய்த செயற்பாடு அமைவாக இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் ஊதாசீனப்படுத்த வேண்டுமென்றோ அல்லது அவர்கள் கெட்டு போக வேண்டுமென்றோ நினைக்க மாட்டார்கள். உலகத்திலேயே தாய் என்ற ஒருவரால் மட்டும்தான் தன்னுடைய பிள்ளையை இவ்வாறு வளர்க்க வேண்டும், தன்னுடைய பிள்ளை நன்றாக வர வேண்டும் என்ற ஒரு மனப்பாங்கு உடையவர் தாயாகத்தான் அமைகின்றார். குறிப்பாக தன்னுடைய மகனான இளைஞன் ஒருவரை இவ்வாறு திருத்துவதற்கான செயற்பாடு, குறிப்பாக இந்த விடயம் நல்ல விடயமாகத்தான் அமைந்திருக்கிறதாக சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறு நாளுக்கு நாள் போதைப் பொருளில் அடிமையானவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக இப்பொழுது பாடசாலை மாணவர்களுக்கு இடையே பல பல போதைப் பொருட்கள், போதை பாக்குகள், போதை மாத்திரைகள் என்பன அதிகரித்து கொண்டு செல்கின்றது. இது எந்த வகையில் கிடைக்கப்பெறுகின்றது? குறிப்பாக பாடசாலை மாணவர்களை இதற்கு அடிமையாக்குவதற்கென்று சில குழுக்கள் இருக்கின்றார்கள். உண்மையிலே பாடசாலை மாணவர்கள் ஒன்றை நினைக்க வேண்டும், தாங்கள் பாடசாலைக்கு படிப்பதற்கென்றே இருக்க வேண்டும். உண்மையிலே பாடசாலை காலமானது குறுகிய காலம். அந்த பாடசாலை காலத்தை விட்டு விலகி வரும்போதுதான் தெரியும் அந்த பாடசாலை காலத்தினுடைய அனுபவங்கள், அனுபவத்தினுடைய வழிகள் எவ்வாறு என்று தெரிய வரும். ஆனால் இதனையும் தாண்டி இவ்வாறு ஒரு தவறான வழியில் குறிப்பாக அனைத்து பாடசாலை மாணவர்களிடமும் இந்த பழக்க வழக்கம் இருக்கின்றது. இதனை மீண்டு வர வேண்டும். குறிப்பாக இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு இப்படியான செயற்பாடுகள் நிறைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இது வடக்கில் தமிழர்கள் வாழ்ந்த ஒரு வரலாறு ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் எவ்வாறு வாழ்ந்தவர்கள் என்று அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பது அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்க்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தவறான வழியில் தவறான விடயங்களை பின்பற்றுவது இப்பொழுது தமிழர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இவ்வாறு வாழ்ந்த ஒரு மனிதர்கள், இவ்வாறு வாழ்ந்த இனம் இவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால் நீதிமன்றத்தில் முற்படுத்தி நீதிமன்றத்தின் கட்டளைக்கு அமைவாக புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது உண்மையிலே நல்லொரு விடயமாகத்தான் இருக்கின்றது என்று சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒட்டுமொத்தமாக அனைவரும் இணைந்தால் மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்கின்ற போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க முடியும் என்பதுதான் இந்த கருத்தாக அமைகின்றது. மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.